கார் எடுத்துருக்கோம், புது காரு.
பாய்.
இன்னைக்கு ஆடி இருபத்தெட்டுக்கு பிறந்த நாள் இருக்கும்.
ம் ரைட், அது போதும்.
கேக் வெட்ட போகிறோம். வண்டி பேர் என்னப்பா? ஐயா
சிஆர்
சிஆர் சிஆர்
பேர் அப்படித்தானா?
சியாஸ்.
இன்னொன்று ஓட்டுங்க.
சியாஸ் கார் பேர். பாருங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம் ம்
அமுத்திட்டுமா? அது என்ன ஓடிக்கிட்டே இருக்குது.
கூப்பிடு கூப்பிடு.
கூப்பிட்டேன்,
ஆ
கூப்பிட்டு சார், ஒரு
நவீன் கட் பண்ணிட்டா?
சரி போட்டு
ம் ம் ஊதுமா.
ஊ- ஊது.
Happy birthday ம் இருந்தாலும் இது வெட்டுறது அப்படி.
எனக்கு
சரி, இன்னும் அம்மாவுக்கு கொடு அப்புறம் பையா.
இல்ல இல்ல, நீங்க பூசை எத்தனையோ சாமி பண்றீங்க.
அட முதல்ல வந்து அவங்க
ஏ கம்முட்டுங்க. பெரிய வாங்குமா? நீங்க போமா, நீ வாமா வாமா, நீங்க உரம்புற மாதிரி எங்களுக்கு.
வாங்குறத பூஜை பண்ணுறது வேற. ஐயோ பரவாயில்ல,
ஏன் வரப்போங்க?
நீ வா முதல்ல.
வாங்க, யாரோ ஒருத்தர்.
இல்ல இல்ல, வாங்க வாங்க வாங்க.
சரி வாங்க மணி வாங்க மணி.
ரெண்டு பேரும் எத்தனை பேருக்கு போஸ்ட் பண்றீங்க பெருமாள்?
உடம்பு தான் முதல்ல.
நாம நாங்கனாலும் எதையும் தின்னுபிடுறோம். இந்த மாதிரிலாம் இன்னுமே வாங்கி திங்காது ஆளுங்க. அது தெரியுதுல்ல. நல்லா இருக்குமா? போ போ.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
இல்ல இல்ல.
எப்பயும் போல எப்போ இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. பழைய ஜாமானம் அப்படின்னு சொல்லி வாங்கிறதுக்கு வந்திருக்கிறாரு. அது பாருங்க, அவர் கொஞ்ச நேரம் ஓட்டலாமா? அண்ணா என்னண்ணா பழைய ஜாமானம் ஈயம் பத்தாளைங்கிற பேரிச்சம்பழங்கிற பழைய ஜாமானம் கிடக்குது, ஈயத்தை காணோம் பேரிச்சம்பழத்தை காணோம்.
அதெல்லாம் இப்போ வரும்போது தான் வரும். எல்லாம் தினம் வருமா?
எப்போண்ணா வரும்? அப்புறம் இதெல்லாம் என்னத்துக்குண்ணா
இதெல்லாம் ஆவார பொருள்.
ஆவார பொருள்னா தூக்கி தூக்கி எறிகிறீங்க,
இதெல்லாம் எடை போடுறதுக்கு.
எடை போடுறதா?
ஆமாம், இது ஒரு பவுனு.
சரி, அப்புறம் இதெல்லாம் எதுக்குண்ணா? என்ன குண்டு மாதிரி இருக்குது?
அதுதான் இது. அதெல்லாம் உள்ள மருந்து அடிக்கிறது.
மருந்து அடிக்கிறதா? என்ன மருந்து இதெல்லாம்? என்னத்துக்குண்ணா? அந்த கண்ணாடிலாம் என்னத்துக்குண்ணா?
கண்ணாடிலாம் ஆகும்.
கண்ணாடி வாங்கிக்குவாங்களா?
கண்ணாடி வாங்குவாங்க.
கண்ணாடி வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க?
அதே அரைக்கிறது தான்.
அதே அரைச்சி போடுவாங்களா? ஐயோ, இப்போ எல்லாமே அரைச்சி யூஸ் பண்ணிடுவாங்களா?
எல்லாமே எது ஆ எல்லாம் அரைப்பாங்க.
ஆ ஆ
கண்ணாடி தனியாக வாங்க மாட்டாங்க. பழைய இரும்பு இருக்கிறதுனால அதை என்ன பண்ணுவாங்க, அதில் இருக்கிற கெமிக்கல் இருக்குதுன்னு வாங்கிக்குவாங்க.
ஆ ஓஹோ, அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
எது
அந்த அந்த எலும்பு கூடு மாதிரி இருக்குது அந்த வண்டியில் இருக்கிறதெல்லாம்.
அதெல்லாம் எடைக்கு போ அதே அரைச்சி பக்குவம் பண்ணி மறுபடியும் இதே மாதிரி ஊற்றி விட்ருவாங்க.
ஆ ஆ. ஓ, இப்போ பழசெல்லாம் போட்டு அரைச்சா புதுசாயிருமா?
புதுசாகிடும்.
சரி சரி சரி.
எல்லாமே ஒரு இதுதான்.
நம்ம கண்டது இவ்வளோ தானா?
ஆ ஆ ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது.
நம்ம கண்டது இவ்வளோ தானா? சரி சரி சரி. பாருங்க பாருங்க, உங்கள் வேலையை பாருங்கள். உங்கள் வேலையை நாங்கள் எடுக்கிறேன்.
ஆ அப்போ
பாருங்க பாருங்க. ம் சரி பாருங்க. எல்லாம் பொறுக்கி தனித்தனியாக போட்டுட்ருக்கிறாரு.
ம் ம்
இதெல்லாம் அரைச்சி மறுபடியும் புதுசு பண்ணுவாங்களாட்டுக்குது. அதனால பழைய ஜாமானத்தெல்லாம் வாங்கிட்டே போவாங்களாட்டுக்குது. நமக்கு இது தெரியலைங்க. சரி பாருங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏ.